வணக்கம், நான் உங்கள் Gomathi Latha. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாம்பழத்தில் எப்படி நம்ம வந்து மாம்பழம் போட்டு மோர்க்குழம்பு செய்யலாங்கிறத வீடியோவில் பார்ப்போம். ரொம்ப ருசியானது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வெயில் காலத்தில் உங்களுக்கு மே மாதத்தில் மாம்பழ சீசன் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால மாம்பழம் நல்லா கனிஞ்ச மாம்பழம், நார் மாம்பழம் கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கி இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ருசியானது, டேஸ்டியானது. ஒரு அரை லிட்டர் தயிர் இருந்தால் போதும், ஒரு மூடி தேங்காய் இருந்தால் போதும். ரொம்ப ஈஸியாக, சிம்பிளாக, டேஸ்டியாக எப்படி செய்யலாங்கிறத வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பார்ப்போம். மாம்பழத்தில் இனிப்பான மாம்பழம் இந்த மாதிரி நார் மாம்பழமாக இருக்கணும், குட்டி குட்டி மாம்பழம். இந்த பழத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எப்படி வந்து நம்ம வந்து மோர் ஊற்றி தேங்காய்லாம் அரைச்சி போட்டு மாம்பழ குழம்பு செய்யலாங்கிறத வீடியோவில் பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லா பழத்தையும் ஃபஸ்ட்டு பழத்தை கழுவி எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த தொலி வந்து தோல் பூரா இந்த மாதிரி எடுத்துருங்க. எல்லா பழத்தையும் இப்படி தோல் பூரா எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்ம முழு பழத்தை தான் நம்ம போட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்துடணும். பழம் வந்து சரியில்லைன்னா நம்ம எடுக்கும்போதே தெரியும், அந்த பழத்தையும் நம்ம தூர போட்டுடணும். நல்ல பழங்களை மட்டும் இதே மாதிரி எடுத்து இந்த மாதிரி உருண்டையாக இப்படி போட்டுக்கணும். தோலில் வந்து நல்லா திக்னஸ் தோல் நல்லா டேஸ்ட்டாக இருந்தால் அந்த தோலை நீங்கள் போட்டுக்கலாம், அது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கனிஞ்ச பழம் தான் நம்ம வந்து இந்த குழம்பு வைக்கிறதுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றிட்டு என்னென்னலாம் சேர்க்க போகிறோங்கிறத உங்களுக்கு நான் இப்போ காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம இப்படி ஊற்றிக்கணும். இதில் இது வந்து அப்படியே முழுகி இருக்கிற அளவுக்கு இருக்கணும் தண்ணி. அப்போ தான் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஊற்றணும் தண்ணி. இப்போ ஒரு இந்த மாதிரி ஒரு துண்டு வெல்லம் போட்டுக்கணும். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுடணும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி இது எல்லாத்தையும் நம்ம அடுப்பில் வச்சு நல்லா வேக வச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சிட்டோம். இப்போ அடுப்பில் வந்து தீ வந்து கொஞ்சம் கூட்டி வச்சுக்கலாம் கொதிக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் தீயை கம்மி பண்ணிடலாம். நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து மூடி விட்டுருவோம். இது வந்து நல்லா வெந்துகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பார்த்தோம் அப்படின்னா தேங்காய் தயிர் வந்து ஒரு கப்பு, ஒரு அரை லிட்டர் தயிர் நம்ம எடுத்து வச்சுக்கணும், அடித்து வச்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கட்டி தயிர் உர ஊற்றி வச்சுருக்குறோம். இந்த தயிரை வந்து நல்லா புளிக்க வச்சிடணும். தயிர் புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு கப்பு தயிர் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம். இந்த ஒரு கப்பு தயிரை வந்து நம்ம மிக்சியில் போட்டு ஒரு அடி ஜாரில் வந்து ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றிக்கணும். அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் சீரகம், இது ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் சீரகத்தை அரைச்சி எடுத்துருவோம். அடுத்தது தயிரை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். மூடி வச்சிடலாம். இப்போ கொதி வந்துருச்சு நல்லா. இப்போ நம்ம மூடி வச்சுருவோம். அடிக்கடி நம்ம இப்படி திறந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும் இந்த மாதிரி. ஏன்னா அடியில் அடி பிடிச்சிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அது மட்டும் நம்ம ஜாக்கிரதை. ரொம்ப ருசியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும். மாங்காய் வந்து இந்த மாதிரி சீசனில் தான் நம்மளுக்கு மாங்காய் கிடைக்கிற சீசனில் நல்லா வந்து இனிப்பாக இருக்கிற மாம்பழத்தை நார் மாம்பழம் கிடைச்சா இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எந்த மாதிரி கலர் வந்து மாறிடுச்சு. இந்த மாதிரி கலர் மாறி இப்படி இவ்வளோ திக்னஸ் வரணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை நம்ம இதில் ஊற்றிடலாம். எல்லா தேங்காயும் நம்ம இதில் ஊற்றிடுவோம். இந்த தேங்காய் வந்து ஒரு கொதி கொதிக்கணும். கொதித்ததுக்கு அப்புறம்தான் நம்ம வந்து மோர் எடுத்து ஊற்றணும். மோரில் தயிரை வந்து லைட்டாக நம்ம அடித்து வச்சுருக்குறோம். தயிர் பாருங்கள், இப்படி அடித்து வச்சுட்டேன். நல்லா வெண்ணெய் பயங்கரமாக இருக்குதுல, நெய் நிறைய ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ நல்லா இது மாதிரி கிளறி விட்டுறணும். தீ கொஞ்சம் கூட்டிக்கலாம். இப்போ தீ கூட்டிக்கிட்டோம்னா தான் உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் கொதிக்கணும். இந்த கொதியிலேயே நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். லைட்டாக தண்ணி ஊற்றிக்குவோம். ஏன்னா இந்த தேங்காயில் உள்ள எல்லா மசாலாவும் இதில் விழுந்துடும். ஃபஸ்ட்டே வந்து நம்ம உப்பு எல்லாமே சேர்த்துட்டோம். அதனால் கரெக்டாக தான் இருக்கும். ஒரு திட்டமாக ஃபஸ்ட்டே போட்டுக்கணும். லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலை போட்டு, வரமிளகா கருவேப்பிலை போட்டு தாளித்து கொஞ்சம் வெந்தய பொடி போடணும். வெந்தயம் வந்து நம்ம பொடி நுணுக்கி வச்சுக்குவோம். அந்த பொடியை கொஞ்சம் போட்டுருவாங்க. இன்னொரு மெத்தட் இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து வெள்ளரிக்காயோ இல்லை பூசணிக்காயோ எதுவுமே இல்லை. அதனால் என்னால் அது போட முடியல. இந்த பாருங்கள் திக்னஸ் எவ்வளோ திக்னஸ் வந்துருக்குன்னு. இதில் நம்ம இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மோர் ஊற்ற போகிறோம். அது கொஞ்சம் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். மோர் வந்து அடித்து ரெடியாக வச்சுருக்கிறேன். இதை எடுத்து நம்ம அதில் ஊற்றிடுவோம். இது நல்லா கொதிக்கட்டும். இன்னொரு அடுப்பில் நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து இந்த தேங்காய் வந்து வெந்துடும். அந்த தேங்காயில் அந்த காரமெல்லாம் இறங்கிரும். இப்போ ஒரு கொஞ்சமாக நம்ம இந்த மாதிரி வெந்தயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த வெந்தயத்தூள் வந்து டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக தான் இந்த வெந்தயத்தூளை நம்ம வந்து சேர்க்குறோம். இப்போ நல்லா இதை கொஞ்சம் கிளறி விட்டுருவோம். இதுவும் நல்லா இதோடு சேர்ந்து நல்லா மிங்கிளாகி வேகட்டும். காய்கறி இருந்ததுன்னா வெள்ளரிக்காயோ பூசணிக்காயோ இருந்தால் நம்ம அதை வந்து தனியாக பச்சை மிளகா கூட கட் பண்ணி போட்டு உப்பு போட்டு வேக வச்சு அதை இதில் ஆட் பண்ணால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இன்றைக்கி வெள்ளரிக்காயும் கிடைக்கல, பூசணிக்காயும் கிடைக்கல. கடைக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டோம். சரி, இன்றைக்கி இந்த வீடியோ எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோமே, இப்போ எடுத்துடலான்னு சொல்லி வீடியோ எடுத்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா வந்து வத்திருச்சு, கட்டியாயிட்டு பாருங்கள். இப்போ நம்ம வந்து மோரை வந்து இதில் ஊற்ற போகிறோம். இந்த மாதிரி பக்குவம் வரணும். இப்படி இவ்வளோ திக்னஸ் இருந்தால் தான் மோர் ஊற்றி அந்த மோர் வந்து ஒரு லைட்டாக ஒரு சூடு ரொம்ப கொதிக்கக்கூடாது. மோர் கொதிச்சிச்சின்னா திரி திரியாக பிரிஞ்சு போயிடும். கொதிக்காமல் நம்ம இறக்கிடணும். அப்புறம் தாளித்து விட்டுறணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து மோர் ஊற்ற போகிறோம். நல்லா நம்ம அடித்து வச்சுருக்கிற மோர் தான் இது. இந்த மாதிரி ஃபுல்லாத்தையும் ஊற்றிடணும்.
ஊற்றி ஒரு கலர் கலரிடலாம். மோர் வந்து இந்த சூட்டுலேயே தான் இதாகணுமே ஒழிய இந்த மோர் வந்து கொதிக்கக்கூடாது. இப்போ லைட்டாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு கழுவி ஊற்றிடுவோம். மிக்சியும் கழுவி ஊற்றிட்டோம். ரொம்ப நெய் உள்ள மோராக இருக்குது, தயிராக இருக்குது, அதனால நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒன்ஸு பார்த்துக்கிறேன்.
அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லை.
ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா ருசியாக உப்பு கரெக்டாக இருக்குது. இனிப்பு புளிப்பு அந்த நல்லா வந்துருச்சு. அந்த நல்லா ஒரு சேர எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம தீ வந்து குறைச்சி வச்சுட்டோம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு தாளிக்க வேண்டியதுதான். இந்த சூட்லேயே வந்து இது அப்படியே இருந்துக்கும். இப்போ நம்ம இதை எடுத்து இந்த பக்கத்தில் தூக்கி வச்சுருவோம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் சட்டி வச்சாச்சு. இப்போ தாளிச்சிடலாம். கடுகு போட்டு தாளித்து நம்ம தூக்கி அதில் கொட்டிட்டோம்னா போதும். நம்மளுக்கு ஒரு சுவையான மாம்பழ இனிப்பு மாம்பழ குழம்பு ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுவோம் தாளிக்கிறதுக்கு. நம்ம வந்து keralaவில் வந்து இந்த குழம்புக்கு பேர் என்ன அப்படின்னாக்கா மாம்பழ புளிசேரின்னு சொல்லுவாங்க. புளிசேரினாலே மோர் குழம்புன்னு தான் அர்த்தம், சரிங்களா? இப்போ நம்மளுக்கு தமிழில் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதனால் நான் வந்து மாம்பழ மோர்குழம்பு, இந்த குழம்புக்கு பேர் மாம்பழ மோர்குழம்பு. நீங்களும் உங்கள் வீட்டில் இது வந்து செஞ்சு பாருங்கள். இந்த மாம்பழம் கிடைக்கிற சீசனில் நம்ம இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டோம்னா ருசியாக இருக்கும்ல. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறது, நம்ம பயன்படுத்திக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக செஞ்சு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். இப்போ கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்ச உடனே இந்த வரமிளகாயை போட்டுருவோம். நல்லா பொரிஞ்சிடணும். லாஸ்ட்டாக தான் தாளிக்கணும். எக்காரணத்தை கொண்டும் மோர் வந்து கொதிச்சிடவே கூடாது. மோர் ஊற்றியாச்சோ இல்லையோ கிளறி விட்டுட்டு இறக்கி வச்சிடணும் அந்த சூட்டோட. இப்போ இந்த வரமிளகா போட்டோம். 2 மிளகா தான் போட்டிருக்கேன். ஏன்னா அதில் நல்லா காரம் இருக்குது. குழந்தைங்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் காரம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. புளிப்பு இனிப்பு நல்லா அந்த வெல்லத்தோட மணம் எல்லாம் சேர்ந்து அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ இதில் அப்படியே ஊற்றி விட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான். எப்போதுமே வந்து ஊற்றின உடனேயே நம்ம எந்த ஒரு குழம்பையும் கிளறி விடக்கூடாது.
இந்த மாதிரி எடுத்து ஊற்றி அதில் ஊற்றி மூடி விட்டுறணும். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம எப்போ நம்ம குழம்பு எடுக்கிறோமோ அந்த டயத்தில் நம்ம கிளறி எடுத்தோம்னா ரொம்ப ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மாம்பழம் புளிசேரி ரெடி ஆயிடுச்சு. மாம்பழம் போட்ட மோர்குழம்பு ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய தமிழ் பாஷையில். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி டேஸ்ட்டாக ஒவ்வொரு நாள் செஞ்சு பாருங்கள், முயற்சி எடுங்க. ரொம்ப ருசியானது, சுவையானது, டிஃப்ரெண்ட்டானது. கலக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் கூட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.